Second stage. இந்த செகண்ட் ஸ்டேஜ் வந்து ஒன்ஸ் வந்து கர்ப்பப்பை வாய் டென் சென்டிமீட்டர் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா அதுல இருந்து பேபி டெலிவரி ஆகும் செகண்ட் ஸ்டேஜ். இது யூஸ்வலா ஃபர்ஸ்ட் பேபி பேஷண்ட்ஸ்க்கு வந்து it should not be more than three hours and second and third பேபிஸ்க்கு பாத்தீங்கன்னா not more than two hours. இந்த ஸ்டேஜ்ல வந்துட்டு மதரை வந்து லேபர் புஷ் பண்ணிடுவோம். Baby paediatrician, baby doctor alert பண்றது எல்லாமே நடக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ birth companion சொல்லுவோம். அதாவது யாராவது ஒரு மதருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு லேபர் ரூம்ல அந்த பர்சனை நம்ம அலோவ் பண்றோம். மதர் பாத்தீங்கன்னா அவங்களுக்கே ஒரு அர்ஜ் வர ஆரம்பிக்கும். அந்த பேபியை வந்து நம்ம கீழே புஷ் பண்ணணும் அப்படின்ற ஒரு அர்ஜ் வர ஆரம்பிக்கும். நம்மளும் அதை என்கரேஜ் பண்ணிட்டு ஒவ்வொரு contraction அப்பவுமே அந்த அர்ஜ் அவங்களுக்கு இருக்கும். யூஸ்வலா பேபி வந்து நல்லா பாட்டம்க்கு வந்துருச்சு அப்படின்னா எபிசாட்டமி அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது ஒரு சின்ன ஒரு கட் அந்த பெரினியம் ஸ்கின் அண்ட் மசில்ஸ்ல வந்துட்டு ஒரு லோக்கல் அனஸ்தட்டிக் ஏஜென்ட் போட்டுட்டு அந்த ஸ்கின் கட் பண்ணுவோம். அந்த கட் வந்து அது பேபி வெளியே வரும்போது அந்த ஸ்கின் ரொம்ப டேர் ஆகாம இருக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியா டெலிவரி ஆகிறதுக்கும் அது ஹெல்ப் பண்ணுது. யூஸ்வலா வந்துட்டு மதரால சரியா புஷ் பண்ண முடியல, இல்ல சீக்கிரம் கொஞ்சம் பேபியை நம்ம டெலிவரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் வேக்யூம் கப்போ ஃபோர்சப்ஸோ இந்த டைம் ஆஃப் பீரியட்ல தான் நம்ம அப்ளை பண்ணி பேபி டெலிவரி பண்றோம்.